திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கை ஜூலை பத்தாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. உடல்நிலையை காரணம் காட்டி செந்தில்பாலாஜி ஜாமீன் கேட்கிறார். இதற்கு அவர் இன்னும் எம்எல்ஏவாக தொடர்வதால் சாட்சியங்களை அளிக்க வாய்ப்புள்ளதாக இடி கூறுகிறது. இந்நிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா என எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த சூழலில் முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கு ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். இந்நிலையில் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் கேட்டுக்கொண்டதை அடுத்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சொலிசிட்டர் ஜெனரல் இன்று ஆஜராகாத நிலையில் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து நடக்கும் விசாரணையில் கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.